Virudhachalam Palakkarai சந்திப்பில் கடலூர் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை இழிவாக பேசியதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் கடலூர் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மேற்கு மாவட்ட தலைவரும் விருத்தாச்சலம் சட்டமன்ற ஆர் ஆர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகையை இழிவுபடுத்தி பேசிய பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் அண்ணாமலையை கண்டித்தும், செல்வ பெருந்தகையை இழிவுபடுத்தி பேசிய அண்ணாமலையை கைது செய்ய கோரியும் கண்டன முழக்கங்களிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் ஆர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நகர தலைவர் ரஞ்சித் குமார், ஜெய்சங்கர், தமிழ்ச்செல்வன், மகிழா காங்கிரஸ் லாவண்யா முன்னிலையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஆட்டுக்குட்டி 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 அண்ணாமலை ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தலைவன் அண்ணாமலை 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 ரவுடிகளின் தலைவன் அண்ணாமலை. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஆட்டுக்குட்டி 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 அண்ணாமலை ஆட்டுக்குட்டி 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 அண்ணாமலை ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஆட்டுக்குட்டி தலைவன் அண்ணாமலை.